அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயி அம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு மே மாத பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தி பார்க்க போறோம். முதல்ல மே மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு இறுதியா குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம், கடன் தீரும் மகரம். மகர ராசிக்கு மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி மே மாத கிரக நிலைகள் மகர ராசிக்கு எப்படியெல்லாம் அமைப்பில் இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ராசியிலேயே பார்த்தோம்னா சந்திரன் அங்கேயே அமர்ந்திருக்கிறார் இந்த மாதத்தின் தொடக்கத்தில். அதே போல் ராசிநாதனான சனி பகவான் ரெண்டாம் வீடான தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. மூணாம் இடத்துல பார்த்தோம்னா புதன், ராகு, செவ்வாய் அமர்ந்திருக்கிறாங்க. புதன் மே பத்துக்கு பிறகு மேசராசிக்குள்ளே வந்துடுறாரு. சூரியன் மேசராசியில் அமர்ந்திருக்கிறாரு. சுக்கிரனும் மேசராசியில் அமர்ந்திருக்கிறாரு. சூரியன் பார்த்தோம்னா மே பதினாலுக்கு பிறகு ரிஷபராசிக்குள்ளே வராரு. சுக்கிரனும் மே பத்தொம்போதுக்கு பிறகு ரிஷபராசிக்குள்ளே வராரு. ஐந்தாம் இடத்துல பார்த்தோம்னா குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இது மகர ராசிக்கான மே மாத கிரக நிலைகளாக இந்த அமைப்புகளில் இருக்குது. அப்போ இந்த அமைப்புகள் இருக்கிறதுனால மகர ராசிக்கு என்னெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, எப்படியெல்லாம் கடன் தீரப்போகுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மொதல் விஷயமா என்ன பார்த்தோம்னா இவருக்கு பாதச்சனி நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ஏழரை சனி முடியிற காலகட்டமாக இருக்குது. சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கனால பாதச்சனியாக ஓடிட்டு இருக்குங்க. அதனால் இவர் வந்து ஜென்மத்துக்குள்ளே இருக்கிறவர்கள் ரொம்ப சிரமத்தையும் சிக்கலையும் தேடிக்கிட்டு இருந்த ஒரு ராசி அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஐந்து வருடமாகவே பெரிய நல்ல நிலைகளை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதாவது பாதச்சனியில் இருக்கிற சனி பகவானுடைய பார்வையில் இருந்த குரு பகவானும் விலகி அந்த இடத்துக்கு வர்றதுனால இவருடைய வளர்ச்சியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய வருடமாகவும் மாதமாகவும் இது முழுக்கவே இருக்கும். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இருந்த இவருக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாகவே அமைஞ்சிருதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்கவே பார்த்தோம்னா இவருக்கு குரு பெயர்ச்சி பலனும் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த மாதம் முழுக்க சிறப்பாக இருந்து இவருடைய கடன்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய மாதமாகவும் வருடமாகவுமே மகர ராசினருக்கு அமைந்துவிடப் போகிறது. தொழில் எப்படி இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் மே பத்தொம்போது வரையிலும் நான்காம் இடத்துல இருப்பார். அவர் மேலே சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வை இருக்கிறதுனால ஒரு பத்தொம்போதாம் தேதி வரலும் கொஞ்சம் சுமாராக தாங்க தொழிலில் இருக்கும். பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு குருவோட போய் சுக்கிர பகவான் இணையிறாரு. இது மிகச்சிறந்த ஒரு யோகத்தை தந்துருங்க. பத்தொன்பது வரலும் இருக்கிற ஒரு தடை தாமதங்கள்லாம் அதுக்கு பிறகு நீங்கி நல்ல ஒரு நிலையையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் பெற்று தொழிலில் வீறு நடை போடக்கூடிய ஒரு மாதமாகவே மகர ராசினருக்கு இந்த மாதம் முழுக்க அமைந்து விடுகிறது. பத்தொன்பது வரலும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பான வளர்ச்சியை பெற்று அதன் மூலமாக அதிக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய மாதமாகவே மே மாதம் பத்தொன்பதற்கு பிறகு அமைகிறது.
அதே போல் மே பத்தொன்பது வரலும் நான்காம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தையே பார்ப்பார். தன்னுடைய வீட்டையே வந்து சுக்கிர பகவான் பார்ப்பார். இது ஒரு வகையில் சிறப்பு தான். ஒரு தடைகளை கொடுத்தாலும் கூட, தடையும் தாமதத்தையும் கொடுத்தா கூட பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த இடம் சுமத்துவப்பட்டு நல்ல ஒரு நிலைகளை பெறக்கூடிய காலமாக இருக்குது. சிந்தித்து மட்டும் செயல்படுங்க. மிக அருமையான ஒரு வாய்ப்பை பெறக்கூடிய மாதம் தான் இது. அதே போல் ஐந்தாம் இடத்துக்கான வளர்ச்சி ஸ்தானத்துக்கு போன உடனே குருவுடன் இணைந்து பதினொன்றாம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அப்படிங்கும் பொழுது அருமையான யோகத்தை தான் தராரு. அதுக்கு பின்னாடி ஒரு மாதம் இன்னும் சிறப்பான ஒரு யோகத்தை சுக்கிரன் தந்துட போறாரு தொழிலில் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு மிக அருமையான காலமாக தான் இருக்குது. அதனால் கவலை வேண்டாம். மகர ராசினருக்கு தொழில் மிகச் சிறப்பாக அமைந்து அதன் மூலமாக நன்மைகள் பெறக்கூடிய மாதமாக தாங்க இது இருக்குது. வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறுக்கு அதிபதியான புதன் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கிறது இவருக்கு கெடுதலா அப்படின்னா அப்படிலாம் இல்லைங்க. நல்ல ஒரு தைரியத்தை கொடுத்து அதன் மூலமாக தொழிலில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பையும், ஒரு வேலையில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி அதன் மூலமாக நல்ல ஒரு வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்பையும் அமைச்சு கொடுத்துருங்க. அதாவது வேலைகளில் இருந்த வம்பு வழக்குகள் கண்டிப்பாக நீங்கி அதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய மாதமாகவே மகர ராசினருக்கு இந்த மாதம் முழுக்க சிறப்பை தந்து விடுங்க. குடும்ப நிலைகள் எப்படி இருக்கும் மகர ராசினருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அதாவது பாதச்சனியாக இருக்கிறார். ராசிநாதன் அவரே தான். அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பாதச்சனியாக இருக்கிற சிறப்பானா கொஞ்சம் சிறப்பு இல்லை அப்படிங்கிற நிலைகளில் தான் இருக்கிறாரு. அதனால் குடும்ப நிலைகளில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்து செயல்படுறது, அடுத்த சனி பயிற்சி வரலுமே கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுறது தான் நல்லதாக இருக்கும். ஏன்னு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தை இவர் பார்க்கறதுனால வண்டி வாகனங்கள் வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வண்டி வாகனம் வாங்கினா கூட புது வாகனங்கள் இல்லாமல் ஏதாவது ஒரு பழைய வாகனங்கள் வாங்குறது நல்லது. அதன் மூலமாக கவனத்தோடு வாங்குறதும் நல்லது. இல்லை இல்லாட்டி அதன் மூலமாக ஒரு விரை செலவுகளையும் அதன் மூலமாக தன் சுகம் கெடக்கூடிய நிலைகளையும் கொடுத்துருவார். அதே போல் பார்த்தோம்னா அடுத்து எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டுங்கிறது கடன் அப்படிங்களா? கடன், அசிங்கம், அவமானங்களை சொல்லக்கூடிய இடம். கண்டிப்பாக ஒரு எட்டை பார்க்கும் பொழுது இந்த இடங்கள்ல இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக நீங்குங்க. ஏன்னா இவர் பாதச்சனியாக இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் கடனும் வந்து சேரக்கூடிய நிலைகளை கொடுத்தாலும் கூட கடன் கண்டிப்பாக தீரும். ஏன்னா குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறாரு. இதுவரை கொடுத்துக்கிட்டு இருந்த கடன் கொஞ்சம் தீருங்க, தீரக்கூடிய இதாக இருக்கும். ஆனால் புதிதாக கடன் வாங்குவதை கண்டிப்பாக தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. ஏன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு வருடம் நீங்கள் வேறு வழியில் கடன் வாங்கி அதன் மூலமாக தொழில் தொடங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு கஷ்டத்தை கண்டிப்பாக மனக்குழப்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துரும். அதனால் புதிதாக கடன் வாங்குறதை மட்டும் தவிர்த்துருங்க. கடன் அடையக்கூடிய வருடமாக கண்டிப்பாக இது அமைஞ்சிரும். பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறார் அவர். ரெண்டாம் இடத்துலேருந்து பதினொன்றை பார்க்குறது இதுவரையிலும் லாபத்தை வந்து கொடுக்கறதுல ஒரு முட்டுக்கட்டை போட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருந்தது. ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஐந்தாம் இடமான வளர்ச்சி ஸ்தானத்தில் குரு பகவான் வராரு. வளர்ச்சி ஸ்தானத்திலிருந்து நேராக பதினொன்றை பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய பார்வையில் சுபத்துவப்பட்டு நல்ல ஒரு சிறப்பான யோகத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய நிலைகளில் தான் குடும்பத்தில் இருக்குது. அதனால் ஒரே ஒரு விஷயம் என்ன ஒன்றுன்னா, நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது மட்டும் அந்த சுகம் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக கவனத்தை செலுத்துனீங்கன்னா உங்களது குடும்ப நிலைகள் மிகச்சிறப்பான முன்னேற்றத்தை தருங்க. இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஏழுக்கு அதிபதியான சந்திர பகவான் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் ராசி மேலேயே இருக்கிறார். அப்படிங்கும் பொழுது சிறப்பான தொடக்கம் தான் இந்த மாதமே, மிகச்சிறப்பான தொடக்கம் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய இடங்களும் குருவுடைய பார்வைப்படக்கூடிய இடங்களும் மிகச்சிறப்பாகவே இருக்கிறதுனால நல்ல ஒரு மாதமாகவும் மிகச்சிறந்த சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவுமே இந்த மாதம் முழுக்க இல்லத்தரசிகளுக்கு இருந்து விடுகிறது. இல்லத்தரசிகள் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் முழுக்கவே அமைந்து சிறப்பை தந்துருங்க. கொஞ்சம் கவனம் மட்டும் எடுத்துக்காங்க. மற்றபடி பெரிய அளவில் கஷ்டம் நஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்குலாம் எந்த வகையுமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு தான் இந்த மாதம் முழுக்கவே இல்லத்தரசிகளுக்கு இருக்குது. உடல் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது மகர ராசினருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் இடத்துக்கு அதிபதியான புதன் பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார். அப்போ தன்னுடைய குடும்பத்தில் உள்ள சகோதரர்களுக்கு சிறு சிறு உடல் உபதைகளை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிரும். அதனால் தன்னுடைய இளைய சகோதரர்கள் மேல் உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். மற்றபடி பெருசாக உங்களுக்கு கெடுபலன் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கனால கொஞ்சம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கணக்கில் எடுத்துக்காங்க. ஏன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நோய் தாக்கத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் முழுக்க இருக்கும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள தேவையில்லை. குடும்பத்தில் உள்ள நபர்கள் உடல்நிலையை மட்டும் கவனத்தில் எடுத்துக்காங்க. ஏன்னா புதன் பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அதாவது மூன்றாம் இடத்துல நீச்சப்பட்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது தன்னுடைய தந்தை உடல்நிலையிலையும் கொஞ்சம் நீங்கள் கவனத்தை எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து நாலாம் இடத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதி போகிறதுனால தாயினுடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். பெரிதாக பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் கூட கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது சிறப்பை தருங்க. கவனத்தோடு இருந்தீங்கன்னா வருகிற விரைய செலவுகளை குறைச்சி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாகத்தான் இது அமையும். கவலை வேண்டாம், கொஞ்சம் கவனத்தோடு மட்டும் இருங்க. இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நான்காம் இடத்துல இருந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஐந்தாம் இடத்துக்குள்ளே குரு வந்துடுறாரு. அப்போ அந்த குரு ஐந்தாம் இடத்துக்கு வரும்பொழுது சிறப்பு அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பு தான். குரு போகிறது வந்து சனி பகவானுக்கு நண்பர் வீடான சுக்கிரன் வீட்டில் தான் அங்கே போகிறாரு. அப்படிங்கும் பொழுது அவர் மிகச்சிறந்த ஒரு யோகத்தை தரக்கூடிய யோக பலனை தரக்கூடிய நிலைகளில் தான் கண்டிப்பாக அவர் அமைகிறாரு. அதாவது சனி பகவானுடைய மூன்றாம் பருவியிலிருந்து விடுபட்டு ஐந்தாம் இடத்துக்கு வர்றது இவருக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, விருப்பத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது இவருடைய விருப்பங்கள் மூலமாக வளர்ச்சி, இவர்கள் விருப்பம் நிறைவேறும் காலம். அதாவது வண்டி வாங்குறதாகட்டும், வீடு வாங்குறதாகட்டும், மனை வாங்குறதாகட்டும், சொத்து வாங்குறதாகட்டும், திருமண விஷயங்களாகட்டும், தன்னுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களாகட்டும், அனைத்திலையுமே வளர்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துக்கு தாங்க குரு பகவான் வந்திருக்கிறாரு. இது மகர ராசிக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வருடமாகவே முழுக்க முழுக்க அமைந்து விடுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் ஐந்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். இதுவரையிலும் தந்தை வழிகளில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு நிலையை பெறக்கூடிய இடமாகவே இது மாறிடுது. ஏற்கனவே கேது பகவான் அங்கே இருக்கிறனால தந்தை வழியில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய வருடமாக அமைந்து விடுகிறது. அடுத்ததாக பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் இடமான வளர்ச்சி என்கின்ற இடத்துல இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கறது கண்டிப்பாக லாபத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வருடமாகவே இந்த வருடம் முழுக்க குருபெயர்ச்சியின் மூலமாக மகர ராசியினருக்கு கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லிக்கிற நிலைகளில் மிக சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல் பார்த்தோம்னா ராசியும் பார்க்குறாரு. இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய தகுதியையும் ராசிநாதனுக்கு இவர் கொடுத்து விடுகிறார். ராசியை பார்க்கும் பொழுது இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையையுமே தந்துடுறாரு. ராசிநாதன் ஏழுக்கு அதிபதியாகவும் இருக்கிறதுனால மிகச் சிறப்பான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக இந்த வருடம் முழுக்கவே கொடுத்துறாரு. அதாவது கூட்டு தொழில், மனைவி சார்ந்த தொழில்கள், அதாவது மனைவி ஏதாவது தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாரோ அல்லது கணவர்கள் ஏதாவது தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாவோ மிகச் சிறப்பான யோகத்தையும் அதன் மூலமாக சிறப்பான வருமானத்தையும் தந்துவிடக்கூடிய வருடமாகவே அமைந்து விடுகிறது. கூட்டு தொழிலையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து மகிழ்ச்சி பெருகக்கூடிய வருடமாகவும், தொழிலில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறிந்து மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் முழுக்கவே இந்த குரு பெயர்ச்சி மகர ராசியினருக்கு தந்துவிடுங்க. உங்களது ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்களுடைய தசாபுத்தி காலங்கள் சிறப்பாக இருக்கா இல்லையா அப்படின்னு பாருங்க. அப்படி உங்களது தசாபுக்தி காலங்கள் சிறப்பு இல்லைன்னா இந்த ஒரு வருடம் சிறப்பான வருடமாக நீங்கள் அமைச்சிக்க விருப்பப்பட்டீங்கன்னா அருகில் உள்ள நல்ல ஜோதிடர்களை கலந்து ஆலோசனை பண்ணுங்க. அது மூலிமா உங்களுடைய கெடுதலை தரக்கூடிய தசாபுத்தி காலங்கள் இருந்தால் அவர்கள் ஆலோசனையின்படி எந்த கோயிலுக்கு போகணுமோ எந்த பரிகார தலங்களுக்கு போகணுமோ போங்க. சிறப்பாக கடவுள் வழிபாடு செஞ்சுவாங்க. இந்த ஒரு வருடம் உங்களுக்கு மேன்மை தரக்கூடிய, வெற்றி தரக்கூடிய, தனவரவை தாராளமாக்கக்கூடிய வருடமாக மாற்றி உங்களது குடும்பத்தில் மிகப்பெரிய சந்தோஷம் அடையக்கூடிய வருடமாக கண்டிப்பாக அமைஞ்சிருங்க. குரு பெயர்ச்சியை பற்றி முழுமையான வீடியோவாக மகர ராசிக்கு நமது சேனலில் பதிவிட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க, பார்க்க விருப்பப்படுறவங்க போய் பார்த்துட்டு வாங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.